மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் உங்கள் அனைவருக்கும் தேவதாயின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். ஜெபமாலை பற்றிய முக்கியமான செய்திகளை பைபிள் வசனங்களோடு பொருத்தி இந்த தொடரை நம்ம பார்த்துக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறோம். முக்கியமான எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. அதனால் உங்களுடைய வசதிக்காக இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இதுவரைக்கும் இந்த எல்லா வீடியோக்கள லிங்க்கும் இதில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். அதே போல் ஒரே உலக ஜெபமாலை இயக்கத்தில் நீங்கள் சேரணுன்னாலும் அதற்கான லிங்க்கும் ஃபோன் நம்பரும் இருக்குது, நீங்கள் அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரி, ஜெபமாலை பழைய ஏற்பாட்டில் பல பொருட்களோடு பொருத்தி பார்க்கப்பட்டது கடந்த பதிவுகளில். அதே போல் புதிய ஏற்பாட்டிலையும் வரக்கூடிய வசனங்களில் நாம் ஜெபமாலையை பொருத்தி நாம் பார்க்க போகிறோம், பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்று மத்தேயு எழுதிய நற்செய்தி 9வது அதிகாரம் 20-21 வசனம். இந்த வசனத்தில் ஜெபமாலையை நாம் பொருத்தி பார்க்கலாம். இதோ 12 ஆண்டுகளாய் பெரும்பாட்டினால் வருந்திய பெண் ஒருத்தி பின்புறமாக வந்து அவர் போர்வையின் விளிம்பை தொட்டாள். நான் அவருடைய போர்வையை தொட்டாலே குணம் பெறுவேன் என்று தனக்குள்ளே சொல்லிக் கொண்டாள். இது ஆண்டவர் வர்றப்ப இந்த 12 வருஷமாக பெரும்பாடுள்ள ஒரு பெண் ஒருத்திக்கு நடந்த சம்பவத்தை இது குறிக்குது. அதன் பிறகு ஆண்டவர் என்ன செய்வார்? உன் விசுவாசம் உன்னை குணமாகிற்று, நான் விரும்புகிறேன் குணமாகும் மகளேன்னுவார் ஆண்டவர். அந்த பெண் குணமாவாங்க. அதுதான் இந்த வசனம். அதில் முக்கியமான பகுதி என்னன்னா, பெண் ஒருத்தி பின்புறமாக வந்து அவர் போர்வையின் விளிம்பை தொட்டாள். நான் அவருடைய போர்வையை தொட்டாலே குணம் பெறுவேன் என்று தனக்குள்ளே சொல்லி கொண்டாள். அந்த போர்வையோடைய விளிம்பை தொட்டால் அந்த பெண் 12 வருடமாக இருந்த அந்த பெரும்பாடு இரத்தப்போக்கு நின்றது, குணமானது. ஒரு பாரம்பரிய கதை உண்டு. ஆண்டவர் போட்டிருந்த அந்த அங்கி இருக்கு இல்லையா, அது வந்து மாதா உட்காந்து பின்னுனது. அவங்க பின்னி குழந்தை இயேசுவுக்கு போட்டது. அந்த அங்கி வந்து பார்த்திங்கன்னா அவர் கூட சேர்ந்து வளர்ந்துக்கிட்டே வந்ததுன்னுவாங்க. அவர் இறக்கிற வரை, சிலுவையில் அறையிற வரைக்கும் அந்த அங்கி அவர் கூட இருந்து அவர் அது வளர்ந்துக்கிட்டே வந்ததுன்னுவாங்க. அதனால தான் அந்த அங்கி சீட்டு போட்டு தான் எடுக்கப்பட்டது ஒழிய அந்த அந்த போர் வீரர்களால், படை வீரர்களால் அது கிழித்து பங்கு பிரிக்கப்படலை. சீட்டு போடலாம், கிழிக்க வேணாம், சீட்டு போடலாம், யார் பேருக்கு விழுவுதோ அதை அவங்க எடுத்துக்கிட்டு வந்த அங்கியன்னு சொல்லி அந்த மாதிரி எடுத்தாங்க. அந்த அங்கியை வந்து கடவுள் அந்த அளவுக்கு பாதுகாத்திருக்கார். அது மாதா பின்னி ஆண்டவருக்கு கொடுத்த உடைன்றதுனால அந்த உடை மேல் போட்ட போர்வை, அந்த போர்வையின் விளிம்புக்கு கூட சக்தியை கொடுத்திருக்கார் ஆண்டவர் இயேசு. அப்போ தன்னை பெற்ற தாய்க்கு எவ்வளோ பெரிய சக்தி இருக்கும். அந்த தாய் கொடுத்த இந்த ஜெபமாலைக்கு எவ்வளோ சக்தி இருக்கும். ஆண்டவருடைய அங்கிக்கு மேலே போட்டிருந்த ஒரு மேல் ஆடை, அதாவது ஒரு துணி போர்வைக்கு அந்த 12 ஆண்டுகள் பெரும்பாடு உள்ள பெண் அதை தொட்டதாலே குணமடையக்கூடிய வல்லமையை ஆண்டவர் இயேசு தன்னுடைய அங்கிக்கு கொடுத்திருந்தால், தான் வயிற்றிலிருந்து 10 மாதம் சுமந்து பெற்ற தாய்க்கு எவ்வளவு சக்தியை கொடுத்திருப்பார். அந்த தாய்க்கு மட்டுமல்ல, அந்த தாய் கொடுத்த இந்த ஜெபமாலைக்கு எவ்வளோ சக்தியை கொடுத்திருப்பார். ஆண்டவர் அங்கி, மாதா ஜெபமாலை. அங்கியை தொட்டதால் குணமாவார்கள், அடைகிறார்கள். ஆண்டவர் இயேசுடைய அங்கி குணமாக்கியது. மாதா கொடுத்த இந்த ஜெபமாலை அதை பிடிக்கிற பொழுது நாம் பல விதமான நோய்களிலிருந்து குணமாகின்றோம், பல பிரச்சனைகளிலிருந்து விடுதலை அடைகின்றோம், எவ்வளோ துன்பங்களிலிருந்து நாம் விடுதலை அடைகிறோம். அப்போ ஆண்டவருடைய அங்கிக்கு எவ்வளவு சக்தி இருந்ததோ, அந்த போர்வைக்கு எவ்வளோ சக்தி இருந்ததோ, அதே போல் மாதா கொடுத்த இந்த ஜெபமாலைக்கும் சக்தி இருக்கிறது. பயன்படுத்துவோம். ஆண்டவருடைய சக்தியை, மாதாவுடைய சக்தியை இந்த ஜெபமாலையில் நாம் பிடித்து தெரிந்து கொள்வோம். அன்பானவர்களே, இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் செய்து மாதாவுடைய செய்தியை, ஜெபமாலையுடைய முக்கியத்துவத்தை பரப்பும் தூதராக ஆக உங்களை அன்போடு அழைக்கின்றேன். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. பிதா, சுதன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். நன்றி. மரியாயே வாழ்க.